இவ்வளோ நாட்களாக இந்த தலைவர்கள்லாம் மேடையில் பேசும்போது வேறு மாரி பேசினாங்க. ஆனால் சீமான் வந்ததுக்கு பின்னால் தான் அவர் பேசக்கூடிய அரசியல் ரொம்ப சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அதிமுக திமுகக்கு போகிற வாக்குகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பக்கம் டைவெர்ட் ஆகிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு சரி ஒரு முறை சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவோமே அப்படின்னு செலுத்துறதுனால தான் 1.1 தொடங்கின இந்த தொடக்கம் என்பது இன்றைக்கி 8.22 வந்து நிற்கிது. அப்போ நீங்கள் நல்ல கட்சி, 4 ஆண்டுகள் நல்லா ஆட்சி பண்ணியிருக்கீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் வாக்கே செலுத்த மாட்டாங்கன்னா நீங்கள் களத்தில் இறங்கி மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்க வேண்டிய தேவையில்லையே. ஒரு வேட்பாளர் வந்து வாக்குகளுக்கு பணம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது எத்தனையோ காணொலிகள் வெளியாகுது, அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் கொடுக்குறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் இதுவரை பண்ணலைங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ திமுக என்பது நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயந்ததுனால தான் வாக்குகளுக்கு பணம் கொடுக்குது. பயத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒரு வாக்குக்கான பணம் என்பது 300 ரூபாயில் ஆரம்பித்து இன்றைக்கி 1500 ரூபாய் 2000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறீங்களே, ஏன் கொடுக்குறீங்க? திமுக என்ற ஒரு கட்சி 75 ஆண்டுகள் ஆயிடுச்சுல, தனித்து களமாடுங்க. எதற்காக உங்களுக்கு காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் வந்து மனிதநேய மக்கள் கட்சி, இப்படி பல்வேறு கட்சிகளை கூட்டணி வைத்துக்கொண்டு அதுவும் பணத்தை கொடுத்து தான் வாக்கை பெறக்கூடிய நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சரியான நபரா? ஒரு வாக்குகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா 2 லட்சம் வாக்குகளுக்கு எவ்வளோ லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும்? இத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு நீ எனக்கு சேவை பண்ணணும்னு வரியா, இல்லை என்னுடைய உழைப்பையும் என்னுடைய கனிம வளங்களையும் என்னுடைய நீர் வளங்களையும் மண் வளங்களையும் கொள்ளையடிக்கணும்னு வரியா? ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தேர்தல் பிரச்சார மேடைகளை நீங்கள் உற்று கவனித்தீங்கன்னா அவங்களே இந்த மண்ணை காக்க வேண்டும், இந்த கனிம வளங்களை காக்க வேண்டும், நீர் வளத்தை காக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய இன மக்களை காக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய மொழியை காக்க வேண்டும். அவங்க உணவை பற்றி பேசுகிறாங்க. ஒரு உணவு என்பது எப்படி நஞ்சியாகி போச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. அதே போல் காக்கா, சிட்டு, குருவி, மைனா இப்படி பல்வேறு உயிர்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய ஒரே கட்சியாக இருக்குது.
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமாக இருக்கு, நீங்கள் நலமாக இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் டான்ஸ் ஆஃப் டெமோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியாகிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சீமானவர்கள் தமிழ் தேசியம் வந்து திமுக அண்ணா திமுக இந்த இருதுருவ அரசியலை ஆணிவேரையே வந்து ஆட்டியிருக்கு. இதை வந்து சீமான் அவர்கள் பல ஆண்டு காலமாக வந்து நிரூபித்து காட்டியது வெளிப்பாதாக தான் இந்த விஷயம் வந்து மக்களிடையே போய் சென்றிருக்கு அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளிவந்திருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இது எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, திமுகவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிறது வந்து ஒரு தமிழின விரோதி பத்திரிகை அப்படின்னு சொல்லிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா உண்மையை வந்து அவங்க சரியான முறையில் அந்த ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. என்ன காரணம்னா கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் ஆயிடுத்து திமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பித்து, அதே போல் அதிமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பித்தும் கிட்டத்தட்ட 40-45 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இத்தனை ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டில் வந்து அதிமுக அல்லது திமுக இவங்க 2 பேர் தான் மாறி மாறி ஆட்சியில் வருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் 2009 ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பின்பாக தமிழர்களுக்கான ஒரு அரசியலை பேசுவதற்கு ஒரு அரசியல் கட்சி இல்லையேங்கிற ஒரு நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது தான் நாம் தமிழர் கட்சி. இப்போ சமீபத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா மேடைகளில் பேசும்போது ஒரு தேர்தல் வருது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுறோம், விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு மடிக்கணினி தரோம், மிக்சி தரோம், கிரைண்டர் தரோம், சைக்கிள் தரோம், இப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தேர்தல் பிரச்சார மேடைகளில் நீங்கள் உற்று கவனித்தீங்கன்னா அவங்களே இந்த மண்ணை காக்க வேண்டும், இந்த கனிம வளங்களை காக்க வேண்டும், நீர் வளத்தை காக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய இன மக்களை காக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய மொழியை காக்க வேண்டும். அவங்க உணவை பற்றி பேசுகிறாங்க. ஒரு உணவு என்பது எப்படி நஞ்சியாகி போச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. அதே போல் காக்கா, சிட்டு, குருவி, மைனா இப்படி பல்வேறு உயிர்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய ஒரே கட்சியாக இருக்குது. இப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு வள்ளுவம் திருவள்ளுவர் அவர்கள் திருக்குறள் எழுதியிருக்காரு. ஆனால் அதை அடிப்படையாக வைத்து இன்றைக்கி நிறைய அரசியல் கட்சிகள் புதியதாக வரவங்க கூட பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு போட்டுக்கிறாங்களே தவிர இந்த அரசியலை முன்னிறுத்தி பேசுகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் சீமான் வந்து பிரிவினைவாதம் பேசுகிறாரு. சீமான் பேசுவது வந்து ஒரு பிரிவினைவாத அரசியலாக இருக்குது, இது ஒரு பாசிச அரசியல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதாவது உயிர் உள்ள அனைத்து உயிர்களுக்குமான அரசியலாக திரு சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா, அதான் ஏற்கனவே நான் சொன்னேன், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அவர் பேசுகிறார் அப்படிங்கும்போது மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னப்பா எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் கரவெட்டி கட்டிப்பாங்க, ஆனால் இவங்க கரவெட்டி கட்டுவதில்லை. இப்போ மற்ற அரசியல் கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்க ஒரு 200 ரூபாய் தரோம், 300 ரூபாய் தரோம் அப்படின்னு கூப்பிடுவாங்க, சாப்பாடு தரோம், கோட்டர் தரோம், கோழி பிரியாணி தரோம் அப்படிலாம் கூப்பிடுவாங்க. ஆனால் சீமான் அவர்கள் இந்த மாதிரி எதையுமே பண்ணுறதில்லை. அவர் ஒரு பிரச்சாரம் பண்ணுறாரு, இந்த இடத்துல மாலை 5 மணிக்கு இப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறுது வாங்கன்னு கூப்பிட்றாங்க. சாலைகளில் நடந்து செல்லக்கூடிய மக்களும் அதை விட்டு கவனிக்கிறாங்க. சீமான் பேசக்கூடிய அரசியல் சரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த திமுக அதிமுகவுக்கு இவ்வளோ நாளாக நம்ம வாக்களிச்சோம்ல, இதில் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இன்றைக்கி எத்தனை படித்த இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து ஸ்விக்கி, சொமேட்டோ, ஊபர், ரேபிடோ, இந்த ஓலா இந்த போன்ற வாகனங்கள் ஓட்டுறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து குறைந்தபட்சம் ஒரு 15 லட்சம் இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து படித்துட்டு பட்டதாரிகளாக வெளில வராங்க. அந்த 15 லட்சம் மக்களுக்கும் இங்கே வேலை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ எத்தனை எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நாங்கள் பதிவு பண்ணிட்டோம், எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. தனியாருக்கு நம்ம போனதுனால ரொம்ப குறைந்த சம்பளம் இருக்குது, எங்களோட படித்த படிப்புக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்க மாட்டேங்குங்கிறனால தான் ஏதாவது ஒரு வருமானம் வேணுட்டு இந்த மாதிரி ரேபிடோ, இந்த மாதிரி வாகனங்கள், ஜொமேட்டோ, இந்த ஜெப்டோ, இந்த மாதிரி டெலிவரி வேலைக்கு போகிறாங்க. அப்போ இங்கே படித்த சமுதாய இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு இங்கே வேலை வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த இளைய சமுதாய பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சீமானுடைய அரசியலை உற்று நோக்குறாங்க. ஓ, இவ்வளோ காலமாக நம்ம வந்து திரையில் பார்த்த நடிகர்கள், இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களோ இல்லை அஜித் அவர்களோ, இவர்கள் தான் நம்ம தலைவர்னு நினச்சோம். ஆனால் அவர்களெல்லாம் பணத்திற்காக திரையில் அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. ஆனால் தன் இனத்தினுடைய விடுதலைக்காக களத்தில் நின்று போராடின தலைவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஈழ அரசியலையும் இங்கே வந்து அவர் பேசுகிறார். ஈழத்தில் நடந்தது தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடந்துடக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய அந்த கனிம வளத்தில் எந்த அளவுக்கு நம்ம அதை பாதுகாக்கணும், அது பாதுகாக்கப்படலைன்னா எந்த அளவுக்கு இங்கே பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த அரசியலை எல்லாத்தையுமே சீமான் அவர்கள் ஒரு அரசியல் ஆசானாக, ஒரு ஆசிரியராக பாடம் நடத்தும் போது அந்த மக்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாட்களாக இந்த தலைவர்கள்லாம் மேடையில் பேசும்போது வேற மாரி பேசினாங்க, ஆனால் சீமான் வந்ததுக்கு பின்னால் தான் அவர் பேசக்கூடிய அரசியல் ரொம்ப சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அதிமுக திமுகக்கு போகிற வாக்குகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பக்கம் டைவர்ட் ஆகிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு சரி ஒரு முறை சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவோமே அப்படின்னு செலுத்துறதுனால தான் 1.1 தொடங்கின இந்த தொடக்கம் என்பது இன்னைக்கு 8.22 வந்து நிற்கிது. இவ்வளோ நாள் நாம் தமிழர் கட்சி வந்து போராடினது தன்னுடைய கட்சிக்கான அங்கீகாரத்துக்காக போராடினாங்க, தேர்தலை சந்திச்சாங்க, அந்த கட்சிக்கான மாநில அந்தஸ்து வந்து பெற்றுட்டாங்க. இதற்கு பின்பாக நாம் தமிழர் கட்சி போராடக்கூடிய இந்த தேர்தல் என்பது அவருடைய ஆட்சிக்கான ஒரு தேர்தலாக இருக்கும்.
இதை தொடர்ந்து அதில் குறிப்பிட்டிருந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, கடந்த 10 ஆண்டுகளாக வந்து களத்தில் இருக்காங்க. திமுக அதிமுக வந்து அவங்க வந்து பெரிய ட்ரெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூடி மறைக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்த வாக்குகள் வந்து திராவிடத்துலேருந்து தான் இந்த பக்கம் வந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அது மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் வந்து திமுக அதிமுக அதை வெறிக்குணார வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கு.
இப்போ ஒன்றே ஒன்று நம்ம சொல்கிறோம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட போது இதே வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. சீமான் அவர்கள் மகிழுந்திலிருந்து கீழே கூட இறங்கல, இறங்குறதுக்கு முன்பாகவே காவலர்கள் வந்து அவரை போய் கைது பண்ணுறாங்க. இது ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். இன்னொரு புறம் சீமான் வீடு முற்றுகை போராட்டம். அந்த முற்றுகை போராட்டத்தில் சீமான் அவர்களுடைய உருவ பொம்மை எரிக்கப்படுகிறது, அங்கே இருக்கக்கூடிய அவருடைய புகைப்படங்கள் தவறான முறையில் சித்தரிக்கப்படுகிறது, கோஷங்கள் வைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக அந்த போராட்டம் வந்து நீடிக்கிறது. அப்போ ஏன் அந்த போராட்டக்காரர்களை காவலர்கள் கைது செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, சீமானை நாங்கள் ஒரு பொருட்டாவே மதிக்கலை, சீமான் நாம் தமிழர் கட்சி பேசுவதெல்லாம் ஒரு அரசியலா, அந்த அரசியலை நாங்கள் ஒரு பொருட்டாவே மதிக்கலைன்னா சீமான் அவர்கள் தலைவரோடு புகைப்படம் எடுத்தாரா எடுக்கலையா? இது ஏன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்புது? நீங்கள் ஏன் ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு உங்கள் ஊடகத்துக்கு பேசக்கூடிய இந்த வாடகை வாய்களை வைத்துக்கொண்டு சீமான் வந்து ஈழத்துக்கு போகலை, தலைவரை சந்திக்கலை, புகைப்படம் எடுக்கல, ஆமக்கறி சாப்பிடல, AK-74 அவர் பயிற்சி எடுக்கலைன்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் அவர் முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கும் ஏதாவது பதில் இருக்கான்னா பதில் இல்லை. சரி, நீங்கள் சீமான் அவர்களை ஒரு பெரிய அரசியல் கட்சியாகவே நாங்கள் பார்க்கல அப்படின்னா இப்போ சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போயிட்டு இருக்கு. இந்த ஈரோடு இடைத்தேர்தல் கிழக்கில் போட்டியிடுவது 2 கட்சிகள் தான், மற்றதெல்லாம் சுயேட்சை வேட்பாளர்கள் தான் போட்டியிடுறாங்க. இந்த 2 கட்சிகள் போட்டியிடும் போது 4 ஆண்டுகள் நீங்கள் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு உங்களுக்கு கட்சி ஆரம்பித்து. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அங்கே போட்டியிடுது. நாம் தமிழர் கட்சிக்கு தான் மக்கள் வாக்கு செலுத்த போவதே இல்லையே, அப்புறம் ஏன் நீங்கள் வாக்குகளுக்கு பணம் கொடுக்குறீங்க? எத்தனை காணொலிகளை நம்ம பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சி வந்து அங்கே போட்டியிடுது, திமுகன்ற ஒரு கட்சி வந்து டோக்கன் கொடுக்குறாங்க, காளை மாடுகள் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வந்து டோக்கனாக அங்கே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஒரு டோக்கனுக்கு 700 ரூபா, 300 ரூபா. நாட்கள் ஆக ஆக தேர்தல் நெருங்க நெருங்க அந்த வாக்குகளுடைய பணம் என்பது 1500, 2000 வரைக்கும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அப்போ ஏன் பணம் கொடுக்கணும்? அப்போ நீங்கள் நல்ல கட்சி, 4 ஆண்டுகள் நல்லா ஆட்சி பண்ணியிருக்கீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் வாக்கே செலுத்த மாட்டாங்கன்னா நீங்கள் களத்தில் இறங்கி மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்க வேண்டிய தேவை இல்லையே. வாக்குகளுக்கு பணம் கொடுத்தால்தான் மக்கள் ஓட்டு போடுவான் உங்களுக்குங்கிறது தெரியுது. நீங்கள் பணம் கொடுக்காம தேர்தலை சந்திங்க. இப்போ ஒரு வேட்பாளர் வந்து வாக்குகளுக்கு பணம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது எத்தனையோ காணொலிகள் வெளியாகுது, அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் கொடுக்குறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த வேட்பாளரை வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் இதுவரை பண்ணலைங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ திமுக என்பது நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயந்ததுனால தான் வாக்குகளுக்கு பணம் கொடுக்குது.
இதை வந்து இந்த மாதிரியான ஒரு நாம் தமிழரின் வளர்ச்சி வந்து ஒரு அரிய நிகழ்வாக வந்து பார்க்கப்படுவதாக இடம்பெற்றிருக்கு. என்னன்னா இங்கே பெரிய ஜாதிகளின் வந்து பின்புலம் கொண்ட கட்சிகள் வந்து சீமான் வந்ததை பிறகு வந்து தேய ஆரம்பிச்சு, குறிப்பாக வந்து பாமகவும் விசிகாவும் குறிப்பிடுறாங்க. சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின் தேய ஆரம்பிட்டிருக்கிறதுக்கு எந்த ஒரு அடித்தளமும் எந்த ஒரு ஜாதிய பின்னணியும் இல்லாமல் ஒரு கட்சி வந்து இந்த அளவுக்கு வளர்றதுன்றது இந்தியாவிலே இதுதான் வந்து ஒரு முதல் முறை அப்படின்ற ஒரு கருத்து வந்து உங்கள் மேலே வந்து வைக்கப்படுது. இதற்கு உங்கள் பதில் இருக்கேன் சார்.
இல்லை, இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த வன்னிய சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து அவர் வந்து அந்த விடுதலைக்காக பாடுபட்டார். பின்பு அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு நிறைய விடயங்களில் போராடி இருக்காரு. அந்த வன்னிய மக்களுக்காக இன்னும் தொடர்ந்து அவர் போராடிட்டு இருக்காரு. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக பேசிட்டு இருக்காரு. ஆனால் இவங்கெல்லாம் அதை மட்டுமே பேசுகிறாங்களே தவிர அதை தாண்டி இருக்கக்கூடிய மக்களை சிந்திக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு சாதிய கட்சின்னு சொன்னால் நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களுக்குமாகவே போராடி இருக்காங்க. இப்போ தலித் ஏழுமலை என்ற ஒருவரை வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை தான் அவங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்குனாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க எந்த இடத்துலையுமே வந்து தன்னுடைய சாதிக்காக மட்டுமே போராடினாங்க அப்படின்னு இந்த திராவிட கட்சிகள் மட்டும்தான் அதை வந்து பெரிய அளவில் பேசி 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 பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு சாதிய கட்சியாகவும், விடுதலை சிறுத்தை கட்சியை ஒரு சாதிய கட்சியாகவும், இப்போ அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இருக்கார் அப்படின்னா தொடர்ச்சியாக எல்லா தமிழ் சமூக மக்களுடைய பிரச்சனைக்காகவும் தமிழக வாழ் உரிமை கட்சியை சார்ந்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள் போராடுறாரு. ஆனால் அவர்கள் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா அவர் ஒரு வன்னியர், அவர் ஒரு சாதியை சார்ந்து போறார் அப்படின்னு வச்சது. ஆனால் சீமான் மட்டும்தான் சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாத, நீ சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போட்டேன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி 2016 என்ன பண்ணிட்டாங்கன்னா 21 இடங்கள்ல வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களை பொது தொகுதியில் நிப்பாட்டி வச்சாங்க. அவர்கள் வந்து இங்கு வன்னியர்களுடைய ஓட்டு அதிகமாக இருக்குன்னு ஒரு வன்னியரை நிப்பாட்டுவதும் இல்லை, இங்கு பறையர்களுடைய வாக்குகள் இருக்குது அப்படின்னு ஒரு பறையரை வேட்பாளராக நிப்பாட்டுவதும் இல்லை, இங்கு இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்குன்னு ஒரு இஸ்லாமியரை நிப்பாட்டுவதும் இல்லை. அவர்கள் அனைவரையுமே என்ன பண்ணுறாங்க, தமிழர்களாக பார்க்குறாங்க. அப்போ இந்த மக்களுக்கு புரியுது. அப்போ இந்த அரசியலை வந்து இத்தனை ஆண்டுகளாக மற்ற கட்சிகள் ஏமாற்றி இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வன்னியர்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையாக இருக்கிறாங்களோ அங்கே வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்கள வேட்பாளராக போடுவாங்க. இப்போ முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையாக இருக்காங்களோ அங்கே முதலியார்களை மட்டும்தான் போடுவாங்க. இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் பெரும்பான்மையாக இருக்காங்களோ அங்கே இஸ்லாமிய வேட்பாளர்களை போடுவாங்க. இப்படி தான் தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு பண்ணிட்டு இருந்தது. அதற்கு நேர் மாற்றாக நாம் தமிழர் கட்சி பொது தொகுதிகளிலும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களையும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இல்லாத தொகுதியில் இஸ்லாமியருக்கு சீட்டு கொடுப்பதும், இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியில் வேற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கும் இல்லை வேற்று சமூகத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் நாங்கள் வாய்ப்பு கொடுக்கும்போது எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ சீமான் ஒரு மாற்றத்தை நோக்கி வராருல்ல, இதுதானே இந்த மாற்றம் தானே எங்களுக்கு வேணும். நீங்கள் சாதியை ஒழிச்சேன் ஒழிச்சேன்னு சொல்கிறீங்களே, இது வரைக்கும் சாதி சான்றிதழ் தேவைப்படுதா இல்லையா?
தேவைப்படுது.
அப்போ சாதியை நீங்கள் ஒழிக்கலைங்கிறத நம்ம ஏற்றுக்கலாமா? ஒரு கல்லூரிக்கு நம்ம போகிறோம், இல்லை பள்ளிக்கூடங்களில் பிள்ளையை சேர்க்க போகிறோம்னா சாதி சான்றிதழ் வேணும்னு கேட்குறீங்க, ஏன் கேட்குறீங்க? அப்போ எப்படி நீங்கள் சாதியை ஒழிச்சிங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் சாதியை ஒழிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சாதி ஒழிப்புனா என்னங்கிறத நேரில் செஞ்சு காட்டுறாருல. அப்போ இந்த இளைய சமுதாய பிள்ளைகள் படித்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த அரசியலை புரிந்து கொண்டு ஓகே அப்போ சீமான் ஒரு சரியான நபராக இருக்கார், நாம் தமிழர் கட்சி ஒரு சரியான கட்சியாக இருக்குன்னா அந்த பக்கம் போக ஆரம்பிக்கிறாங்க.
இது வந்து அவங்க ஒரு சர்வே ஒன்று வெளியிட்டாங்க. அதில் வந்து சீமானவர்கள் வந்து பெரிதாக வரக்கூடிய வாக்கு வந்து நுண் சமுதாய வாக்குகள், அதாவது பெரிய ஜாதிகளாக இல்லாமல் சிதறி கிடக்கக்கூடிய சிறு சிறு ஜாதிகள் வாக்குகள் வந்து அவருக்கு பெருவாக வந்து விழுது. அதை தொடர்ந்து ஆதிக்க ஜாதிகளில் வந்து வாக்குகள் வந்து அந்தந்த கட்சிகள் அவங்களுக்கு சார்பாக இருக்கக்கூடிய கட்சிகளை தாண்டியும் சீமான் அவர்கள் வந்து விழுந்ததாக சொல்லப்படுது. இது எதனால சார்?
இல்லை, அப்படிலாம் இல்லை. அது வந்து என்ன ஒரு விஷயம்னா, இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இப்போ ஒரு வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்க தொகுதிகளில் ஒரு வன்னியர்களை அங்கே வேட்பாளர் நிப்பாட்டினா பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு பறையரை எங்கள் வேட்பாளராக நிப்பாட்டினா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இதை செய்தது திராவிட கட்சிகள் தான். ஆனால் சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின்பாக தான் ஒரு வேட்பாளர்னா அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்களும் வாக்கு செலுத்தக்கூடிய ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு தான் அங்கே செலுத்துறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த 36 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்குல்ல, இந்த 36 லட்சம் வாக்குகளில் இவங்க வந்து இஸ்லாமியருடைய வாக்கு மட்டும்தான் இருக்குது, கிறிஸ்தவர்களுடைய வாக்கு மட்டும்தான் இருக்குது, நாடார்களுடைய வாக்கு மட்டும்தான் இருக்குது, வன்னியர்களுடைய வாக்கு தான் இருக்குது, தேவருடைய வாக்கு தான் இருக்குது, முதலியாருடைய வாக்கு தான் இருக்குது, இல்லை தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகள் தான் இருக்குன்னு சொல்லிட முடியுமா? அனைத்து சமுதாய மக்களுடைய வாக்குகளையும் தான் அங்கே போட்டிருக்கோம். யாரெல்லாம் எனக்கு சாதி வேண்டாம், எனக்கு மதம் வேண்டாம், எனக்கு தமிழன் என்ற உணர்வு போதும், அது மட்டுமே எனக்கு தேவைன்னு வாக்கு செலுத்தினவங்க தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. ஆனால் திமுகவுக்கு வாக்கு செலுத்துறவங்க எப்படி செலுத்திருப்பாங்க? இவர் வந்து ஒரு வன்னியர் வேட்பாளர், இவர் பறையர் வேட்பாளர், இவர் விசிகவை சார்ந்தவர், இவர் பாமகவை சார்ந்தவர், இப்படி தான் வாக்கு செலுத்துறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, நான் வந்து 1000 ரூபாய் பணம் விட்டுட்டேன், 2000 ரூபாய் பணம் விட்டுட்டேன், அந்த கட்சிக்கு நான் வாக்கு செலுத்துவதாகவும் சொல்லிட்டேன், அதனால தானே நீங்கள் தொடர்ச்சியாக தேர்தலில் போட்டிடுறீங்க. அதான் நான் எக்ஸாம்பிள் ஆரம்பத்திலே சொன்னேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரெண்டே கட்சிகள் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் போட்டியிடுது. அதிமுக போட்டியிடல, பாஜக, தேமுதிக மற்ற எந்த கட்சிகளும் அங்கே போட்டியிடல. அப்புறம் ஏன் நீங்கள் வாக்குகளுக்கு பணம் கொடுக்கணும்? அப்போ சீமானை பார்த்து ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் 300 ரூபாயில் ஆரம்பித்த அந்த வாக்கு, ஒரு வாக்குக்கான பணம் என்பது 300 ரூபாயில் ஆரம்பித்து இன்றைக்கி 1500 ரூபாய் 2000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறீங்களே, ஏன் கொடுக்குறீங்க? நீங்கள் பணமே கொடுக்க வேணாமே, நீங்கள் போய் நேரில் போங்க. 4 ஆண்டுகளில் நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம், மகளிர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம், பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம், ஆண்களை மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், 4000 கோடி ரூபாயில் நாங்கள் மழைநீர் வடிகால் போட்டிருக்கோம், பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து கொடுத்துருக்கோம். இப்படிலாம் சொல்லியில் நீங்கள் வாக்கு கேட்டிருக்கணும். அதை கேட்டால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? இன்றைக்கி அதே திமுக வேட்பாளர்கள் வரும்போது மக்கள் இன்றைக்கி ஆதரிக்கிறாங்களா? ஆதரிக்கலையே. காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீங்கள் பாருங்கள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பி தங்கைகள் அவர்களுடைய வேலைகளை விட்டுவிட்டு, தன்னுடைய சுய வேலைகள் இருக்கும், அந்த வேலைகள்லாம் விட்டுவிட்டு ஒரு அலுவலகத்தில் வேலை பார்ப்பாங்க, அதையும் விட்டுட்டு ஒரு 10 நாள் அங்கே வந்து அவங்க தங்கியிருந்து வேலை செய்யணும்னு அவங்களுக்கு எதுவும் தேவை இருக்கா? ஆனால் அவங்க எல்லாம் எதுக்காக வந்து நிற்கிறாங்க? எப்படியாவது நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா, எப்படியாவது நம்ம வெற்றி பெற்ற மாட்டோமா, இந்த மண்ணையும் மக்களையும் நம்ம காப்பாற்றிட மாட்டோமா, நம்ம ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட மாட்டோமா அப்படிங்கிறதுனால தானே அவங்க வந்து அங்கே நிற்கிறாங்க, தேர்தலில் போட்டிடுறாங்க. ஆனால் திமுகவுக்கு வர கூட்டமோ இல்லை அதிமுகவுக்கு வர கூட்டமோ அப்படி வருதா? நம்மளே ஒரு சாதாரணமாக பார்த்தோம்னா ஒரு பேருந்தில் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்றிட்டு போகிறாங்கன்னா, ஒரு தேர்தலுக்கு போகிறாங்கன்னா பணம் கொடுக்காம அந்த கூட்டம் அவங்க ஏறிடுமா? இப்போ சமீபத்தில் கூட பாருங்கள், நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு 3000 பேர் விலகி வந்ததாக ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு இணைப்பு விழாலாம் நடத்தினாங்க. அதில் போயிட்டு ஒரு வலையொலியை சார்ந்த ஒருவர் வந்து ஒரு காணொலி எடுக்கிறார். அப்போ அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 300 ரூபா கொடுத்தாங்க நான் வந்தேன், 500 ரூபா கொடுத்தாங்க நான் வந்தேன். இப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல். அப்போ 3000 பேரை நாங்கள் உங்கள் கட்சியில் இணைச்சிட்டோம்னு சொல்கிறீங்களே, அது பெரிய அளவில் பேசுகிறீங்களே. இன்றைக்கி திமுகவை சார்ந்த ஒருவர் வந்து திமுகவில் வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு தொடர்ச்சியாக எதிராக திமுக அரசு செயல்படுது அப்படின்ட்டு திமுகலேருந்து வெளியில் வந்திருக்காரு. இதை ஏன் பெருசு பண்ணி யாருமே ஊடகத்தில் பேசலை?
அப்போ என்னன்னா, இங்கே பணம் கொடுக்கலன்னா இந்த மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டான். நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு முறை திமுக என்ற ஒரு கட்சி 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லை, தனித்து களமாடுங்க. எதற்காக உங்களுக்கு காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் வந்து மனிதநேய மக்கள் கட்சி, இப்படி பல்வேறு கட்சிகளை கூட்டணி வைத்துக்கொண்டு அதுவும் பணத்தை கொடுத்து தான் வாக்கை பெறக்கூடிய நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சரியான நபரா? இப்போ நம்மக்கிட்ட பணம் கொடுத்துட்டு வாக்கு பெறுறான் அப்படின்னா ஒரு தேர்தலில் ஒரு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 2 லட்சம் வாக்குகள் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு வாக்குகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா 2 லட்சம் வாக்குகளுக்கு எவ்வளோ லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும்? இத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு நீ எனக்கு சேவை பண்ணணும்னு வரியா, இல்லை என்னுடைய உழைப்பையும் என்னுடைய கனிம வளங்களையும் என்னுடைய நீர் வளங்களையும் மண் வளங்களையும் கொள்ளையடிக்கணும்னு வரியா? இந்த கேள்வி இருக்குல்ல. இப்போ நான் வந்து தேர்தலில் போட்டிடுறேங்க. போட்டியிடும் போது நான் வாக்குகளுக்கு பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த தேர்தலில் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 10 கோடி ரூபா செலவு பண்ணி அந்த தேர்தலை சந்திக்கிறேன்னா என்னுடைய மாத ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய். இப்போ 5 ஆண்டுகள் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 12 மாதம் இந்த 5 ஆண்டுகள் எவ்வளோ வந்துச்சு? அந்த 5 ஆண்டுகளோட ஊதியமும் 10 கோடி ரூபாய் செலவு பண்ணது சமமாயிடுமா? இல்லை நான் அதை விட அதிகமாக நான் கொள்ளடிக்க வருமா?
அதாவது அதிகமாக தான்
அதிகமாக தான் வருவேன். இப்போ நான் ஒரு தொழில் தொடங்குறேன், ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழில் தொடங்குறேன் அப்படின்னா அந்த தொழிலை வந்து நான் சேவையாக பண்ண வருவேனா, இல்லை அதுலேருந்து லாபம் எடுக்க வருவேனா?
லாபம் அதிகம்.
அப்போ ஒரு வேட்பாளர் பணம் கொடுக்குறாருன்னா எதுக்கு வர்றாரு? மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணங்களை அந்த வளங்களையும் கொள்ளையடிக்க தானே வர்றாரு. இங்கே ஏதாவது நம்ம வளங்கள் இங்கே பாதுகாக்கப்படுதா? நீங்கள் பாருங்கள், ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சென்னை நகரம் எப்படி இருந்தது, இந்த 20 ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த சென்னை எப்படி இருக்குது? இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே எடுத்துகிட்டு தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதை நம்ம பேசி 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 ஒரு கட்டத்துக்கு மேலே கோழி கழிவுகளை வந்து கேரளாவிலிருந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு போட்டு என்ன பண்ணாங்க, இந்த கோழி கழிவுகளை நாங்கள் திரும்ப எடுத்துகிட்டு போயிடுன்னு எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போய் ஒரு மாதங்கள் இருக்கும். இந்த ஒரு மாதங்கள் கழித்து கடந்த ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் மீண்டும் கேரளாவிலிருந்து கோழி கழிவுகள் வருது. ஆனால் அது தென்காசிக்கு வரல, கன்னியாகுமரிக்கு வரல, எங்கே போகுதுன்னா பல்லடத்துக்கு போகுது. அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கன்னா, மறைமுகமாக ஏதாவது ஒரு விடயத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மக்கள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கேளிக்கை விடுதிகளிலும் திரையரங்கு விடுதிகளிலும் அப்புறம் மதுபான கூடங்களிலும் போயிட்டு மது அருந்தி விட்டு இவன் எதையுமே சிந்திப்பதில்லை. இந்த மக்களை குடிக்க வைத்து நீ எதையுமே சிந்திக்கக்கூடாது. இப்போ ஒரு 300 ரூபாய்க்கு நான் உனக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரேன், ஒரு கோழி பிரியாணி தரேன், என் கூட வந்து நில்லுனா அவன் யோசிக்க வேணாம், எதுக்காக இவன் நமக்கு வந்து ஒரு குவார்டர் வாங்கி கொடுக்குறான், எதுக்காக நம்ம இவனுக்கு சாப்பாடு கொடுக்குறான், இந்த குவார்டர் வாங்கி கொடுக்குற காசு எங்கேருந்து வருது, இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குற காசு எங்கேருந்து வருது, இவன் ஓட்டுக்கு பணம் கொடுக்குற காசு எங்கேருந்து வருது, எல்லாமே என்னுடைய வரி பணம் தானே அவன் கொள்ளடிக்கிறான் அப்படின்னு இந்த மக்கள் என்னைக்காவது சிந்திச்சிருந்தாங்கன்னா அந்த திமுக அதிமுக வாக்கு செலுத்துவாங்களா? திமுக அதிமுக பெரும் கட்சிகள்லாம் தனித்து களமாட வேண்டியதானங்க. ஏன் தனித்து களமாடுவதில்லை? உங்களுக்குன்னு ஒரு அரசியல் சித்தாந்தம் இருக்குது, ஒரு அரசியல் பாதை இருக்குது, ஒரு அரசியல் கருத்து இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரியாருடைய கருத்தை பேசுறீங்க, அண்ணாவின் கருத்தை பேசுறீங்க அப்படின்னா நீங்கள் மக்கள்கிட்ட அந்த கருத்தை சொல்லியில வாக்குகள் கேட்கணும். இப்போ சீமான் அவர்கள் பேசுகிறாரு, என் தலைவன் பிரபாகரன் பேசுகிறாரு, என் இனத்தினுடைய அடையாளம் என்ன, நாம் யார், நம்மளுடைய முன்னோர்கள் யார், சேரன் யார், சோழன் யார், பாண்டியன் யார், பல்லவர்கள் யார், அருள்மொழிவர்மன் யார், அரசேந்திர சோழன் யார், ராஜேந்திர சோழன் யார், கரிகாலன் யார், இதுக்கு முன்னால் நம்மளுடைய சமூகம் எப்படி இருந்தது, இந்த தமிழர்கள் எப்படி நம்ம இங்கே வீழ்த்தப்பட்டோம், இப்படி எல்லாத்தையும் சொல்லி தானே அந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அதை சொல்லி வாக்கு கேட்குறீங்களா? இல்லையே. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குங்கிறான்.
இந்த 234 தொகுதிகளையும் வந்து தனித்து போட்டியிட்டு வாக்காளர் அனைத்து சமூகத்திலிருந்து நிறுத்துவது தான் சீமான் அவர்கள் இந்த முன்னேற்றத்துக்கு வந்து காரணமாக பார்க்கப்படுது. இதே நிலையை தொடர்ந்தால் வந்து 20% அவர் வந்து மிகவும் எளிதாக வந்து பெற்று விடுவார் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிலை வந்து தொடர்ந்து ஏன்னா சீமான் அவர்கள் சமீபத்தில் சொல்லியிருந்தார், நான் வந்து ஒரு பெரிய கூட்டமைப்பு உருவாக்க காத்திருக்கேன், அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய வாக்கு சதவீதத்தை பெறணும்னு சொல்லிட்டு. அந்த விஷயம் மிக விரைவில் வந்து நடக்குமா சார்?
இப்போ naam tamilar katchi வந்து தனித்து 234 தொகுதிகளையும் தனித்து போட்டிடுறாங்க. இப்போ 1.1 தொடங்கின அவங்களுடைய அந்த இலக்கு என்பது, அந்த வாக்கு விகிதம் என்பது இப்போ 8.22 வந்து நிற்கிது. ஏதாவது ஒரு இடத்துல naam tamilar katchi போன தேர்தலை விட இந்த தேர்தலில் கம்மியான வாக்குகளை பெற்றிருக்குன்னு இத்தனை தேர்தல்களை சந்திச்சு கிட்டத்தட்ட 9 தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க, இடைத்தேர்தல் உட்பட. இதில் ஏதாவது ஒரு இடத்துல naam tamilar கட்சியினுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இப்போ போன தேர்தலில் கிட்டத்தட்ட 10,000க்கு சொச்சம் வாக்குகள் naam tamilar katchi பெற்றிருந்தது. அதை விட ஒரு வாக்கு கூட வாங்கினா கூட இது திமுகவுக்கு தோல்வியா தோல்வி இல்லையா?
தோல்வி.
அப்போ தொடர்ச்சியாக naam tamilar katchi தன்னுடைய வாக்கு வங்கியை வந்து அதிகரித்து கொண்டே போகிறாங்க. அவங்களுடைய விழுக்காடு, வாக்கு விழுக்காடு என்பது ஒவ்வொரு தேர்தலையும் அதிகரித்து கொண்டே போகுது. இப்போ 2026 தேர்தலில் அவங்க 234 தொகுதியிலும் தனித்து தான் களமாட போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இளைய சமுதாய பிள்ளைகளும் இந்த மக்களும் இன்றைக்கி கையில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, இந்த மொபைலை கையில் வச்சுக்கிறாங்க. இணையதள வசதி இன்றைக்கி நாடு முழுவதும் எல்லா இடங்களையும் பரவலாக இருக்குது. எல்லா செய்தியுமே வந்து நீங்கள் என்ன பொய் பேசினாலும் நீங்கள் என்ன பண்ணாலும் உடனே அதை காணொலியாக எடுத்து போட்டு மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறாங்களா? அது naam tamilar கட்சிக்காரங்க பண்ணுறாங்களா, பொதுமக்கள் பண்ணுறாங்களா? பொதுமக்களே நீங்கள் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே. நீங்கள் 4000 கோடி ரூபாய்க்கு நாங்கள் வந்து மழைநீர் வடிகால் போட்டோங்கிறீங்க, ஆனால் அது போடலை, இவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கிதுன்னு உடனே அதை போட்டு காட்டிடுறாங்க. நீங்கள் உடனே நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோங்கிறீங்க, உடனே அங்கே இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, இது வந்து பொய், இவங்க எடுத்து போடல, இது வந்து பண்ணது வந்து அவங்க அப்படின்னு உங்களை போட்டுறாங்க. அப்போ இந்த மக்கள் திமுக, அதிமுக, பாஜக, தேமுதிக, காங்கிரஸ், விசிக, மதிமுக இப்படி பல்வேறு கட்சிகளையும் முற்று நோக்குறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், விசிகன்ற ஒரு தனி கொள்கை இருக்குல்ல, தனி சித்தாந்தம் இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது ஏன் திமுகவோட கூட்டணிக்கு போறீங்க? தனித்து களமாட வேண்டியதானே. அப்போ உங்கள் கொள்கைகளையும் உங்களுடைய சித்தாந்தத்தையும் திமுகவோடு தேர்தல் நேரங்களில் சமரசம் இல்லை, நாங்கள் சமரசமற்ற ஒரு கூட்டணி, தேர்தலுக்காக நாங்கள் எப்படி வேணாலும் கூட்டணி வைப்போம்னு சொன்னால் இந்த மக்கள் உங்களை எப்படி ஏற்பார்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சீமானுடைய மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமா? அவர் தனித்து களமாடுவது தான். நாளைக்கு ஒருவேளை சீமான் அவர்கள் அதிமுகவோடோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கட்சிகளோடோ திராவிட கட்சிகளோடு கூட்டணி போயிட்டாருன்னா இந்த 36 லட்சம் வாக்குகளை அவர் வாங்குவாரா? வாங்கவே மாட்டார். 8.22 அவர் வாக்கு விழுக்காடு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 விழுக்காடு வாக்குகளை அவர் குறைஞ்சிடும். அப்போ அவருடைய பலம் என்பது தனிச்சு நிற்கிறது தான். அப்போ இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நம்ம பிரச்சாரத்துக்கு போகிறோம். போகும்போது அங்கே சீமான் அவர்கள் வந்து கீழே அமர்ந்திருக்காங்க, மேலே வந்து வேட்பாளர் அவர்கள் மேடைகளில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பள்ளி வாகனம் ஒன்று வருகிறது, கல்லூரி வாகனம் ஒன்று வருது. கிட்டத்தட்ட மாலை ஒரு 7:30 மணி இருக்கும். அந்த வாகனம் போகும்போது அத்தனை இளைய சமுதாய பிள்ளைகளும் கையை வெளியில் நீட்டி அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி பண்ணுவாரல்ல இதே மாதிரியே பண்ணிக்கிட்டு அண்ணன் அண்ணன் கத்துறான்.
அப்போ இதை பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? அவர் தான் சொல்கிறாரு, தொடர்ச்சியாக சொல்கிறாரு, என்னுடைய வாக்கு என்பது அடுத்த தலைமுறைக்கிட்ட இருக்கு. நான் இன்னைக்கு போராட ஆரம்பிச்சிருக்கேன், இன்னைக்கு நான் ஒரு விதையை விதைச்சிருக்கேன். அந்த விதையை விதைச்ச உடனே அது மரமாகி வளர்ந்து அதுலேருந்து பூ வைத்து அதுலேருந்து காய் வைத்து அதுலேருந்து பழத்தை நம்ம எடுக்க மாட்டோம். ஆனால் ஒரு 10 ஆண்டுகள் கழித்தோ 20 ஆண்டுகள் கழித்தோ அந்த நாம் தமிழர் கட்சிக்கு உறுதியாக வெல்லும்னு தொடர்ச்சியாக அவர் பேசிட்டு இருக்காரு. அதனால தான் நான் மீண்டும் சொல்கிறேன், 26 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குங்கிறது அது ஒரு 20 விழுக்காடு வாக்குகளாக மாறும்போது இந்த திமுக அதிமுகங்கிற திராவிட கட்சிகளுக்கு ஒரு பயம் வரும்ல. நம்ம கூட்டணி வைத்தே நம்ம 35-40 விழுக்காடுகளை பெறுறோம். ஆனால் தனிச்சு நின்று ஒரு கட்சி 20 விழுக்காடு வாக்குகளை வந்துருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு பயத்தை இந்த திராவிட கட்சிகளுக்கு ஏற்படுத்தும். அந்த பயத்தின் வெளிப்பாடு தாங்க இவங்க இன்னைய வரைக்குமே சீமானை வந்து தலைவரை சந்திக்கல, பொய்ப்படம். இது இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனையா? தமிழ்நாட்டில் யார் அந்த சாருன்னு நம்ம நீங்கள் கேட்குறோம். அந்த சாரை நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? வேங்க வயலில் மலம் கலக்கப்பட்ட குற்றவாளிகள் யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல. மேல்மா சிப்காட்டில் நீங்கள் மக்கள் போராடினாங்க, அந்த மக்கள் மேலே நீங்கள் வழக்கு போடுறீங்க, விவசாயிகள் மேலே வழக்கு பதிவு பண்ணுறீங்க, அது குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறீங்க. பரந்தூர் விமான நிலையத்தில் மக்கள் தொடர்ச்சியாக போராடுறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறாங்க சீமான் அவர்கள் வந்து RSS கைகூலிங்க, அவர் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், பரந்தூர் விமான நிலையம் வேண்டும்னு பாஜக சொல்லுது, அதிமுக என்ன திமுக என்ன சொல்லுது? நாங்கள் அந்த இடத்தை வந்து பெற்று மத்திய அரசுக்கு கொடுப்போங்கிறீங்க. அப்போ ரெண்டு பேருடைய கொள்கையும் ஒன்றா தானே இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் எதிர்த்து பேசுகிறார்ல, 35 ஆண்டுகள் சிறையில் இருந்து பாஷா என்ற கோவை வெடிகுண்டு சம்பவத்தில் கைதான அந்த சிறைவாசி வெளியில் வர்றாரு. இந்த இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு ஏதாவது ஒரு இடத்துல பாஷா அவர்கள் இறந்து விட்டார், அவருக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி, இல்லை அவருக்கு இறப்புக்கு நாங்கள் வந்து வருத்தம் தெரிவிக்கிறோம், ஏதாவது ஒரு இடத்துல பதிவு பண்ணிச்சா? இல்லை இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் யாராவது போயிட்டு அவருடைய இறுதி நிகழ்வுல போய் கலந்துக்கிட்டாங்களா? சீமான்ற ஒற்றை மனிதர் தானே அங்கே போனார், அவர் தானே சொன்னார் எங்கள் அப்பா பாஷா, அவருக்காக நான் போய் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. அவரை போய் நீங்கள் RSS கைகூலி அப்படிங்கிறீங்களே, உங்களை நாங்கள் எப்படி ஏற்பது? 10 ஆண்டுகள் திமுக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஏதாவது ஒரு மத கலவரங்கள் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கா? அது எப்படி திமுக ஆட்சிக்கு வந்தவொன்னு மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல மத கலவரங்கள், சாதிய மோதல்கள், அப்புறம் வந்து கஞ்சா பழக்க வழக்கங்கள், அது ஒரு டாஸ்மாக் கடைகளில் விற்பனை அதிகமாகுது, இப்படி எல்லாம் ஏன் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது? இவ்வளோதான் திமுக ஆட்சி. அப்போ திமுக கிட்ட ஒன்றுமே அங்கே இல்லை. அவங்க எப்படியாவது நம்ம இருக்கிற வரைக்கும், ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் மக்கள்கிட்ட என்னத்தை சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிக்கப்போம். திமுக என்பது ஒரு ரத்தம் உறிஞ்சிற ஒரு அட்டைப்பூச்சி. அது தமிழக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரத்தங்களை எப்படி ஒரு அட்டைப்பூச்சி உறிஞ்சுமோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் இயற்கை வளங்களையும் மண் வளங்களையும் கொள்ளையடித்து எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துட்டு கடைசியாக அந்த தமிழ்நாட்டை ஒரு சோமாலியா மாரி ஆக்கிட்டு அவங்க வேற எங்கேயாவது போய் செட்டில் ஆகிடுவாங்க. ஆனால் நம்ம இங்கே தான் இருக்கணும். நம்ம வேற எங்கேயும் வேற எந்த நாட்டிலையும் போய் நம்ம செட்டில் ஆக முடியாது. அப்போ இந்த மண்ணையும் மக்களையும் இந்த மொழியையும் இந்த இனத்தையும் இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் நீர் வளங்களையும் மரங்களையும் காடுகளையும் நம்ம தான் இங்கே பாதுகாக்கணும். ஒன்றும் இல்லைங்க, கேரளா அரசு டிஜிட்டல் ரீசர்வ்ன்ற பேரில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய வனப்பகுதிகளை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. இது வரைக்கும் அதற்கு நீங்கள் தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஒன்றுமே பண்ணலையே.
எல்லா ஊடகத்திலையும் காட்டுறாங்க, கன்னியாகுமரியில் மலைகளை வெட்டுறாங்க, லாரி லாரியாக போகுதுன்னு சொல்கிறாங்களே, எல்லா ஊடகத்திலையும் காட்டுறாங்களே. ஏன் திமுக அரசு தடுத்து நிப்பாட்டல? எல்லா ஊடகங்களையும் போடுறாங்க, எல்லா வலையொலிகளையும் போடுறாங்க. டாஸ்மாக் கடைகளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தை விட அதிகமான நேரங்களில் மது விற்பனை ஆகுதுன்னு போடுறாங்க. ஏன் காவலர்களோ இந்த அரசோ தடுத்து நிப்பாட்டல? தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கஞ்சா பழக்க வழக்கம் அதிகமாக இருக்கா இல்லையா? எத்தனை காணொலிகளை நம்ம பார்க்குறோம். தினமும் செய்தித்தாள்களை நீங்கள் பிரட்டினீங்கன்னா இந்த பக்கம் வெட்டி படுகொலை, அந்த பக்கம் பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, இரவில் நடந்து வந்துட்டு இருந்த பெண்ணுக்கிட்ட இளைஞர்கள் அத்துமீறல், சாலைகளில் சென்ற காரில் சென்ற பெண்களை வந்து இளைஞர்கள் வந்து வழிமறித்தார்கள். எவ்வளோ செய்திகளை நம்ம பார்க்குறோம். இது எதுவுமே ஐயா ஸ்டாலின் கண்ணுக்கு போகாதா? இல்லை காவலர்களுக்கு தெரியாதா? மூளைக்கு மூளை சிக்னலில் நின்றுக்கிட்டு ஹெல்மெட் போடலை, 500 ரூபா ஃபைன். ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணியிருக்கு, 1000 ரூபா ஃபைன். சரி, ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணியிருக்கேன், 1000 ரூபா ஃபைன் போடல, அந்த ட்ரிங்க்ஸ் அவன் விற்கிறான்ல, அது தமிழக அரசு தானே விற்கிது. ஒயின் ஷாப் வாசலே தானே நின்று பிடிக்கிறீங்க. இது எப்பேற்பட்ட ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. விற்கிறது தமிழக அரசு, அதே தமிழக அரசினுடைய காவலர்கள் வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதங்கிற. ஏன் ஒயின் ஷாப் வாசல் வந்து நில்லுங்க, வாகனத்தில் வர யாருக்குமே நாங்கள் வந்து சரக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுங்க. டாஸ்மாக் நிர்வாகம் சொல்லுமா? இல்லை வாகனத்தில் வரவங்க மதுபானங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போங்க, இல்லை வேற எங்கேயாவது போய் குடிச்சிக்கோங்க, இங்கே பாரில் உட்காந்து குடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ இது யாருக்கான அரசாக இருக்குது? நீங்களே மக்களை குடிக்க வைப்பீங்க, நீங்களே வந்து காவலர்களை நிற்க வச்சு அந்த மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தையும் பிடிங்கிருவீங்க. அப்போ இந்த அரசு மக்கள் ஏற்க மாட்டார்கள்ல. மக்களுக்கு ஒரு காலத்துக்கு மேலே தெளிவு வரும்ல. ஒருவன் அடிமை என்பதை அவங்ககிட்ட நம்ம உணர்த்தி விட்டால் போதும், அவனே போராடிப்பான். அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. நம்ம தமிழக மக்கள் அடிமையாக இருக்காங்க அப்படின்னு தொடர்ச்சியாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவன் காலங்கள் தெளிய தெளிய அவனை உணர்ந்து பார்க்குறான், ஆமாம் நம்ம இவ்வளோ நாள் அடிமையாக இருக்கோம், ஓகே நமக்கு தெரியுது அப்படின்னு அவன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுக்கிட்டு இந்த அரசை எதிர்த்து அவனே போராட ஆரம்பிச்சிருவான். இப்போ மதுரையில் வந்து அரிட்டாப்பட்டியில் டங்ஷன் சுரங்கத்துக்கு எதிராக மக்கள் தன்னெழுச்சியாக போராடினாங்களே.
ஆமாம்.
திமுக என்ன சொல்லுது? நாங்கள் தான் அழுத்தம் கொடுத்தோம் மத்திய அரசுக்கு. சரி, நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம், மனசார ஏற்றுக்கிறோம். நீங்கள் தான் வந்து டங்ஷன் அமைப்பை வந்து சுரங்கத்தை வந்து இங்கே அனுமதிக்காமல் பண்ணிட்டீங்க. அதே போல் தயவு செய்து பரந்தூர் விமான நிலையத்தையும் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டேன்னு ஒரே ஒரு முறை இந்த திமுக அரசு சொல்லுமா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரா? இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் தேர்தலில் சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போடாதீங்க, அப்படி ஓட்டு போட்டீங்கன்னா உங்கள் ஓட்டே எனக்கு வேணாம், சாதி பேரில் கட்சி வச்சிருந்தீங்கன்னா அந்த கட்சி எங்களோட கூட்டணிக்கு வராதீங்க. இவங்க சாதி ஒழிப்பு பேசுகிறவங்க தானே. சாதி பேரில் கட்சி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எங்களோட கூட்டணிக்கு வராதீங்க, சாதி பார்த்து நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா வேட்பாளர்கள் எங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு பேசுவாங்களா என்னைக்காவது? பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை தமிழர்களை சாதியாக பிரித்து அதை வைத்து ஒரு அரசியல் சூழ்ச்சி பண்ணி அதிலிருந்து எப்படி இவர்கள் வாக்குகளை அறுவடை செய்யலாம்னு அந்த திமுக அரசு பார்க்கும். இதை நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக முறியடிக்கும். சீமான் அவர்கள் வெற்றி பெறாரோ இல்லையோ, சீமானுடைய தத்துவங்களும் சீமானுடைய கொள்கையும் எப்போதும் வெற்றி பெற்று விட்டது. அதனால தான் 36 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு.
ஓகே சார், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஆர்டிகல் குறித்து மிகவும் தெளிவாக விளக்கம் அளிச்சீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Arasial Garudan தான் இணைந்திருங்கள். அரசியல் கருடன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.